தமிழ் பேரினத்தினுடைய பெருமைமிகு பாட்டனார் எங்களுடைய பாட்டனார் என்று மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்காக ஒரு மனிதர் இழுத்தார் என்றால் அது எவ்வளவு பெரிய வியப்பு என்பதை இக்கால தலைமுறை பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழனுடைய மானம் கப்பலில் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டிய பெருந்தமிழர். அன்றைக்கே நாங்கள் இன்று தமிழ் தேசியம் பேசுவதை விமர்சிக்கிறார்கள். அன்றைக்கே எங்களுடைய பாட்டனார் தமிழ் நேசன் என்று இதழ் நடத்தியவர். ஆக பெரும் கல்வியாளர், பெரிய செல்வந்தர். எல்லா தன் செல்வங்களையும் இந்த நாட்டின் விடுதலைக்காக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செலவு செய்துவிட்டு கடைசியில் வறுமையில் வாடிய பெருந்தகை எங்களுடைய பாட்டனார். ஊர் ஊராக சென்று மன்னனை விற்று அதை வைத்து வாழ வேண்டிய வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். எல்லாம் இந்த நாட்டுக்காகத்தான் எல்லாவற்றையும் இழந்தார். இப்படிப்பட்ட ஒரு பெரும் ஈகத்தை செய்தவர் எங்களுடைய பாட்டனார். அவருடைய பேர பிள்ளைகள் நாங்கள் என்று சொல்லிக்கொள்வது எங்களுக்கு பெருமிதமும் ஒரு திமிரும் ஏறுகிறது இருக்கிறது. அந்த மகத்தான தலைவரை நினைவு கூர்ந்து போற்றுகிற நாள் இன்று. நாம் தமிழர் பிள்ளைகள் எங்களுடைய புகழ் வணக்கத்தை எங்கள் பாட்டனாருக்கு செலுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.